வணக்கம், நான் உங்கள் valasai vaathiyar. பல்லவர் காலத்தில் சைவ வைணவ ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டா ஒரே சுற்றுச்சுவரோட இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோவில், பெருமாள் கோவில். இது எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா திருமயத்தில் இருக்குது. இந்த இரண்டு கோவில்களை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல அருள்மிகு சத்தியகிரீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயிலுடைய மூலவர் சத்தியகிரீஸ்வரர், அம்மன் வேணுவனேஸ்வரி, தலவிருட்சம் மூங்கில் மரம், தீர்த்தம் சந்திர புஷ்கரணி, புராண பெயர் திருமெய்யம், ஊர் திருமயம், மாவட்டம் புதுக்கோட்டை, மாநிலம் தமிழ்நாடு. திருவிழாவை பொறுத்தவரையில் இங்கே சித்திர திருவிழா 10 நாள் நடக்கும். ஏறக்குறைய ஒரு 5000 பக்தர்கள் கூடுவாங்க. ஆடிப்பூரம் 10 நாள் நடக்கும். தைப்பூசம் ஒரு நாள் நடக்கும். பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷ நாட்களில் கோயிலில் பக்தர்களுடைய வருகை பெருமளவில் இருக்கும். பல்லவர் காலத்துல சைவ வைணவ ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டா ஒரே சுற்றுச்சுவரோட இந்த கோயிலும் இதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலும் திருமயம் மலைச்சரிவுல ஒரே கல்லுல குடைவரை கோயில்களா விளங்குது. இந்த சத்தியகிரீஸ்வரர் ஆலயத்தை தனியா சுத்தி வர முடியாது. மூலவர் சன்னதி குடைவரை கோயிலாக அமைந்துள்ளது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு. இங்க திறக்கிற நேரம் காலையில 6 மணிலிருந்து 11 மணி வரை, மாலையில 5 மணிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும். இந்த தலத்துக்கு பக்கத்திலேயே விருத்தபுரீஸ்வரர் திருக்கோயில், சுந்தரரேஸ்வரர் திருக்கோயில், சத்தியமூர்த்தி பெருமாள் திருக்கோயில், ஆத்மநாப சுவாமி திருக்கோயில், அருள்மிகு சிகாநாதர் திருக்கோயில் இது எல்லாமே அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுக்கு வர்றவங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க தொட்டில் செஞ்சு வேணுவனேஸ்வரி அம்பாளை வழிபட்டா குழந்தை பாக்கியம் கிடைக்குது. தவிர திருமண பாக்கியம் வேண்டுறவங்க இந்த தலத்துல வணங்கினா நிச்சயம் வேண்டுதல் நிறைவேறும். நேர்த்திக்கடனா வளையல், பொம்மை இது எல்லாத்தையுமே கொடுத்து மக்கள் வழிபடுறாங்க. இந்த தலத்துடைய பெருமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சத்திய மகரிஷி பூஜை செய்த இடம். மதுரை கோயிலை போலவே சுவாமி சந்நிதியும் அம்மன் சந்நிதியும் கிழக்கு திசை நோக்கியே இருக்கு. இந்த சிவாலயத்தை தனியா சுற்றி வர முடியாது. சிவன் பெருமாள் ஒரு சேர மலையை சுற்றி வந்தா மட்டுமே கிரிவலம் செய்ய முடியும். 1300 வருடங்களுக்கு முன்பே மகேந்திர பல்லவன் கட்டிய குடவரை கோயில். இதோடைய தல வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலோட இணைச்சு கட்டப்பட்டிருக்கும் இந்த சத்தியகிரீஸ்வரர் சமேத ஸ்ரீ வேணுவனேஸ்வரி அம்மாள் திருக்கோயில் அருள் வாய்ந்தது. தர்மம் தாழ்ந்து அதர்மம் ஓங்கின காலத்துல சத்திய தேவதை மான் உருவுல வந்து இங்க ஓடி ஒளிஞ்சு கொண்டு பெருமானை வணங்கி வந்தாங்களாம். அப்போ இந்த இடம் வேணுவனமா, அதாவது மூங்கில் காடாம இருந்திருக்கு. அதனால இந்த கோயில்ல எழுந்தருளி இருக்கக்கூடிய அம்மாள் வேணுவனேஸ்வரி அப்படிங்கிற திருநாமத்தோட அருள் பாவிக்கிறாங்க.
அதுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய திருமயம் சத்தியமூர்த்தி பெருமாள் கோவில். சதுர்யுகம் அப்படிங்கிறது ஒரு யுகம் முடிஞ்சு மறு யுகம் பிறக்கக்கூடிய காலச்சக்கரத்தை குறிக்கும் அளவு. இந்த அளவும்படி திருவேங்கடத்து பெருமாள் 66 சதுர யுகங்களுக்கு முன்னால தோன்றியிருக்கிறார். ஆனால் திருமெய்யம் சத்தியகிரிநாதன் அழகிய மெய்யன் 96 சதுர யுகங்களுக்கு முன்னாடியே தோன்றியவர் அப்படிங்கிறதுனால திருமெய்யம் திருத்தலம் ஆதிரங்கம் அப்படின்னு சொல்லி வழிபடப்படுது. இந்த தலத்துல சோமசந்திர விமானத்தின் கீழே நின்ற கோலத்துல சத்தியமூர்த்திங்கிற நாமம் தாங்கி ஒரு கரத்துல சங்குடனையும் மற்றொரு கரத்துல பிரயோக சக்கரத்துடனையும் எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார். தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு என்னைக்கும் சத்தியமா துணை நிற்கிறேன் அப்படின்னு இந்த திருத்தல இறைவன் வாக்குறுதி தந்ததுனால இவருக்கு சத்தியமூர்த்திங்கிற திருப்பெயர் வந்தது. திருமயம் நகருடைய தென்புறத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய சத்தியகிரி மலைச்சரிவில் அகழப்பட்டுள்ள 2 குடைவரைகள்ல கீழ்ப்புறத்துல உள்ள குடைவரை திருமெய்யர் என்கிற சத்தியமூர்த்தி பெருமாளுக்கான கருவறையா திகழுது. இந்த பகுதியை ஆண்டு வந்த முத்தரையர் கோமரையைச் சேர்ந்த அரசி பெருந்தேவி இந்த குடவரையை விரிவாக்கி மண்டபம் கட்டியுள்ள செய்தியை இங்க இருக்கக்கூடிய கல்வெட்டு சான்று பகிருது. முத்தரையர்களை தொடர்ந்து பாண்டியர்கள், போசாளர்கள், விஜயநகர மன்னர்கள், நாயக்க அரசர்களுடைய ஆட்சி காலங்களில் இந்த குடவரை கோயில் திருச்சுற்று மண்டபங்கள், திருக்குளம் அப்படின்னு விரிவாக்கம் வந்திருக்கு. தலவரலாறை பொறுத்தவரையில பெருமாள் அரவணையில் படுத்து யோக நித்திரையில் ஆழ்ந்திருந்த சமயத்துல மது மற்றும் கைடபர் அப்படிங்கிற 2 அரக்கர்கள் ஸ்ரீதேவி, பூதேவி ஆகிய தேவியரை அபகரிக்க முயன்றாங்க. இதுக்கு பயந்த தேவியர்கள் 2 பேரும் ஒளிஞ்சிட்டாங்க. பெருமாளுடைய திருவடிக்கருகில பூதேவியும் மார்பில் ஸ்ரீதேவியும் தஞ்சமடைஞ்சாங்க. பெருமாளுடைய நெத்திர கலைஞ்சிடுமேங்கிற கவலையில அவங்கள எழுப்பாம ஆதிசேஷன் அப்படிங்கிற 5 தலை நாகம் தன் வாய் மூலம் விஷத்தீய கக்கினார். பயந்து நடுங்கிய அரக்கர்கள் ஓடி ஒளிஞ்சாங்க. கண் விழிச்ச பெருமாள்கிட்ட தன்னுடைய செய்கை பெருமாளுக்கு சினத்தை ஏற்படுத்திடுமோ அப்படின்னு பயந்து அஞ்சியமாறு இருந்த ஆதிசேஷனை பெருமாள் தான் துயில்கையில அரக்கர்கள் செய்த வன்கொடுமையினை தடுக்க எடுத்த வீரச் செயல்னு சொல்லி மெச்சி புகழ்ந்தார். புராண வரலாறை பொறுத்தவரையில இந்த கோயிலுடைய பெருமை பிரம்மாண்ட புராணத்துல விளக்கப்பட்டிருக்கு. சிவபெருமானே நாரதருக்கு இந்த திருத்தலத்தை பெருமைகளை கூறியதாகவும், சத்திய தேவதையும் தர்ம தேவதையும் கலியுகத்துல இங்க வந்து வழிபடுறவங்களுக்கு கவலையில்லா மனதையும் நீண்ட ஆயுளையும் அளிக்கிறதாகவும் புராண வரலாறு கூறுது. சத்தியகிரி அப்படிங்கிற இந்த மலை சாளக்கிராமம் மலைக்கு ஒப்பானது அப்படின்னு பிரம்மாண்ட புராணத்துல கூறப்படுது. இங்க இருக்கக்கூடிய இந்த திருக்குளம் இது எல்லா பாவங்களையும் போக்கக்கூடிய சக்தி வாய்ந்த திருக்குளமாக கருதப்படுது. இந்த சத்திய புஷ்கரணி திருமாலுடைய அஷ்டாச்சரம் போல எண் கோணமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதனை கட்டியவர் காரைக்குடி மே முருகப்ப செட்டியார் மகன் ராமநாத செட்டியார். இதை கட்டி முடிச்ச வருஷம் 1919. ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததா இந்த குளம் இருக்குது. இந்த கோயில் நடை காலையில் 6 மணிலிருந்து 11 மணி வரைக்கும் திறந்திருக்கும். மாலையில் 5 மணிலிருந்து இரவு 8 மணி வரைக்குமே திறந்திருக்கும். இந்த கோயிலுடைய சிற்பக்கலை சிறப்பு வாய்ந்ததாக இருக்கு. தசாவதார மண்டபத்தில் இருக்கக்கூடிய தூண்களில் இருக்கக்கூடிய சிற்பக்கலை ரொம்ப சிறப்பானது. தூண்களில் இருக்கக்கூடிய தசாவதார திருக்கோலங்கள், மேலும் துவஜஸ்தம்பத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தூணில் உள்ள ராம அவதாரம் மற்றும் வாமன அவதாரம் சிற்பங்கள் அழகு வாய்ந்தவை. குழந்தை பேர் இல்லாதவங்க, பேய் பிசாசு பிடிச்சவங்க, நரம்பு தளர்ச்சி நோயால் கஷ்டப்படுறவங்க இந்த கோயிலில் வந்து நலம் பெறுறதுக்காக வேண்டுறாங்க. இந்த தலம் பரிகார தலமாக நிறைய பிரச்சனைகளுக்கு சொல்லப்படுது. மனநிலை பாதிப்பு, திருமண தடங்கள், கணவன் மனைவி ஒற்றுமையின்மை, இது எல்லாத்துக்குமே இந்த கோயிலில் வந்து வழிபட்டால் பலன் கிடைக்கும். திருவிழாவை பொறுத்தவரையில் வைகாசி பௌர்ணமி தேரோட்டம் 10 நாள் நடக்கும். ஆடிப்பூரம் திருநாள் 10 நாள் நடக்கும். கிருஷ்ண ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி நாட்கள் வந்து சிறப்பு உடையதாக இருக்குது. அந்த காலத்திலேயே சைவ வைணவ ஒற்றுமைக்கு சிறப்பாக இருந்த இந்த கோயில்களை உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது கட்டாயம் வாங்க, வந்து பாருங்க, இறைவனுடைய அருள் பெற்றுட்டு போங்க. அடுத்து இதை மாதிரியான ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் வலசை வாத்தியார்.